தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் உத்தராயண புண்ணிய காலம் ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தி ஐந்து, பசலை ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆனி இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. திதி வளர்பிறை சஷ்டி திதி பகல் பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சப்தமி திதி. நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரம் மாலை நான்கு மணி இருபது நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அஸ்தம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் மாலை நான்கு மணி இருபது நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அமிர்த யோகம். நாமயோகம் பரிகம் ஐம்பத்து ஒன்பது நாளிகை பதினோரு வினாளிகை. கரணம் தைதுளை பதினைந்து நாளிகை முப்பத்து ஏழு வினாளிகை. கரசை நாற்பத்தி எட்டு நாளிகை மூன்று வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை இருபத்தி ஏழு வினாளிகை. தியாஜியம் நாற்பத்து ஒன்பது நாளிகை இரண்டு வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை சப்தமி திதி. யோகினி மேற்கு வடமேற்கு. நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன இருப்பு ஐம்பத்து இரண்டு வினாளிகை மட்டும். தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து ஐந்து நிமிடங்கள். இன்றைய தினம் சுப முகூர்த்த தினமாக பஞ்சாங்கங்களில் காணப்படுவதால் சுப முகூர்த்த செயல்கள் செய்யலாம். மேலும் இன்றைய தினம் சஷ்டி விரதம் மேற்கொண்டு முருகப்பெருமான் அருளை பெறலாம். இன்றைய தினம் மகாலட்சுமி அம்மன் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். மேலும் இன்று ஆனி திருமஞ்சனம், நடராஜர் தரிசனம் ஆகியவையும் மிகுந்த நற்பலன்களை விளைவிக்கும். ராசி பலன்கள். மேஷம், புகழ் கூடும், பண வருவாய் அதிகரிக்கும், லட்சுமி கடாட்சம் போன்றதொரு நிலை உண்டு. பூமி மனை சேர்க்கையும் உண்டு. ரிஷபம், டென்ஷன் குறைக்க வேண்டிய நாள். தகுதி குறைவானவர்களிடம் தொடர்பு கொள்வதை தவிர்க்க வேண்டிய நாள். மிதுனம், ஆயுள் விருத்தி கூடும், தன தானிய விருத்தி ஏற்படும், வாழ்க்கை துணைவரால் அனுகூலம் உண்டு. கடகம், அழகு வசீகரமிக்கவராக காணப்படுவீர்கள். குடும்ப மகிழ்ச்சியும் அன்பு மனநிலையும் உண்டு. சிம்மம், யோகவானாக காணப்படுவீர்கள். பெண்களால் அனுகூலம் அதிகம் உண்டு. பொதுவாக இன்றைய தினம் மகிழ்ச்சிகரமான நாள். கன்னி, தனப்பிராப்தி உண்டு. சுகம் கூடும். அனுகூலமான நாள். துலாம், நற்பெயர் கூடும். சுப செயல்கள் புரிவீர்கள். உத்தியோக உயர்வு பணியில் உள்ளவர்களுக்கு ஏற்படும் வாய்ப்பு உண்டு. விருச்சிகம், நல்ல பாக்கியம் கிட்டும். லட்சுமி கடாட்சம் மிக்கதொரு நல்ல நாள். தனுசு, தீர்க்காயுள் தன யோகம் பெருகும். சாஸ்திரங்களில் அறிவு ஞானம் ஏற்படும். ஆர்வம் ஏற்படும். மகரம், பொருளாதார வரவு கூடும். வாழ்க்கை துணைவர் அனுகூலம் உண்டு. சபல எண்ணங்களும் சிலருக்கு ஏற்படும். கும்பம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மீனம், பண வருவாய் கூடும். பொருளாதாரம் மேம்படும். தொழில் அனுகூலம் சிறப்பாக இருக்கும். புத்திர வகையில் லாபங்கள் உண்டு. சுகம் கூடும். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. கரணன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. காலன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் மேற்கு தென்மேற்கு. பரிகாரம் சர்க்கரை. காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆபரணம் பூண, தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.